Aadhi Bharathi serial இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்துருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து அங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல, தள்ளு வண்டியை எடுத்து தள்ளிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம வந்து மணி ஏன் என்ன மாமா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இதை ஒன்றும் இல்லை, இதை வீடியோ எடுத்து கரெக்டாக வந்து நம்ம அறிவுக்கு வந்து அனுப்பி விட்டோம்னு வச்சுக்கோயேன், நல்லா சில்லுன்னு இருப்பான் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் மாமா அப்படின்னு வந்து துரை வந்து சொல்கிறான். நீ போ போலீஸ்னால் போலீஸ் செம செம மாஸ் பண்ணுற அப்படின்னோடனே அறிவுக்கு ஃபோனை போடுறாப்புல. ஃபோனை போட்டு, சார் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பிச்சிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு ஆகிடுவீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணோன்னே, என்னையா விளாண்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு, முதல்ல வீடியோ அனுப்பியிருக்கேன் அதை பாருங்கள் அப்புறம் தெரியும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டு பார்த்தோன்னா வந்து ஆதியை பார்த்தோன்னா மனசு நொந்துட்டாப்புலன்னே சொல்லலாம். நம்ம அறிவு வந்து பார்த்துட்டு ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு நீங்களே பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோ பார்த்தோன்னா அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம சாரதா அம்மா வந்து. உடனே வந்து ஃபோனை வச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பாரதிக்கு ஃபோனை போட்டு, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, அவன் வந்து ஆயிரம் பேருக்கு சம்பளம் கொடுக்குறவன், அவனை போட்டு வந்து நீ எவ்வளோ பெரிய முதலாளியாக இருந்தால் இப்படி வந்து அவனை போட்டு கடுமையாக கஷ்டப்படுத்துறியே, இப்படி வேலை செஞ்சு தான் வந்து உன்னை வந்து அவன் வந்து கல்யாணம் பண்ணணுமா, இதெல்லாம் உனக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்தது பாரதி வந்து ஆதிக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபோன் பண்ணுறப்போ வந்து ஆதி ஃபோன் வந்து எடுக்கலை. சரி மறுபடியும் வீடியோ கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு பண்ணுறாங்க. என்ன ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் வந்து செங்கசோலை ஓனர் வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு ஆதி அப்படின்னோடனே, என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, இது ஆதியோட ஃபோன் தானே, உங்ககிட்ட எப்படி இருக்குது அப்படின்னோடனே, நியாயம்தான் ஆமாம் அந்த தம்பி உனக்கு என்ன வேணும் அப்படின்னோடனே, இல்லை என்னோடய ஹஸ்பண்டு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன வேலைக்கு வந்திருக்காரு அப்படின்னோடனே, ஏம்மா என்ன வேலைக்கு வந்திருக்காருன்னு கூடவா உனக்கு தெரியாது அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு வந்து நானும் அவரும் சண்டை போட்டிருக்கோம், அதனால் எனக்கு தெரியாது, இந்த காலத்து பசங்க இப்படி தான் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறீங்க, சரி இது ஒன்றும் இல்லைம்மா, செங்கசோலையில் வந்து செங்கல் இருக்கிறதுக்காக வேலை ஒன்று, அவர் இந்த வேலையெல்லாம் தெரியாதுங்க, ஏங்க வேலையெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருமா ஒரு நாளைக்கு பத்தாயிரரூவா சம்பளம் வேணும்னு கேட்டாப்புல, அப்படிங்கும்போது க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் தானேம்மா காசு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஏதோ எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு, யாரும் வேலை செய்யலை, அவர் தனியாக தான் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி காட்டுறாங்க வீடியோ காலை. பார்த்தா அவர் வந்து தள்ளுவண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறது, கல் கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு வேதனைப்படுறாங்க. சரி இதுக்கப்புறம் இருந்தால் சரியாக வராதுன்ட்டு பாரதி வந்து இங்கே இருந்தால் சரியாக வராது, ஆதிக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆட்டோவில் இறங்கி செங்கசோலைக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அந்த முதலாளிக்கிட்ட எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக காசு வேணுங்கய்யா, வேலை செய்யணும், வேலை கொடுங்க அப்படின்னோடனே, சரிம்மா அந்த பையன் தனியாக தான் வேலை பார்த்துட்டு இருக்கான், உனக்கு ஆயிரரூவா சம்பளம் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வேலையை செய்கிறதுக்கு ஆதிக்கு உதவலான்ட்டு இங்கே வந்துடுறாங்க. ஆதிக்கிட்ட வந்து பாரதி வந்து ஃபேஸை வந்து முண்டாஸ் மாதிரி மாட்டி மறைச்சிருக்கிறதுனால வந்து ஆதிக்கு வந்து சரியாக தெரியல, பாரதி தான்னு தெரியாது. இந்த பக்கம் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எதுக்குங்க வந்திருக்கீங்க வேலைக்கு அப்படின்னா, இல்லை எனக்கு கொஞ்சம் ஒரு அர்ஜென்ட்டாக வேணும், குழந்தைக்கு வந்து ஃபீஸ் எல்லாம் கட்டணும், வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாம்மா சரி அப்படின்னு. ஏங்க நீங்கள் உங்களை பார்த்தா நல்லா பெரிய படித்த ஒரு பணக்காரர் மாதிரி இருக்குது, இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, இதையெல்லாம் லவ்வுக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னோடனே, அப்படி என்னங்க அந்த பொண்ணு மேலே லவ் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், உங்கள் கதையை கேட்போம் அப்படின்னு பாரதி கிட்டேயே வந்து பாரதியோட லவ்வை வந்து ஆரம்பத்தில் முத முதல்ல பார்த்தது, அந்த வந்து காசு கொடுத்தது, இன்டர்வியூக்கு வந்தது, அதுக்கப்புறமேட்டுக்கு கல்யாணத்துக்கு வந்து ரொம்ப பிடிச்சது, தமிழை எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, ஏங்க இப்படியும் ஒருத்தர் விரும்புவாங்களா அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க பாரதி. தன்னை பற்றி என்ன பேசுகிறதுங்கிறத, ஏங்க அவ்வளோ பிடிக்குமாங்க உங்களுக்கு பாரதியையும் தமிழையும் அப்படின்னோடனே, அவங்களுக்கு தான் வந்து கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டார்ல அப்படின்னோடனே பாரதியை பற்றி தப்பாக லைட்டாக ஒரு வார்த்தை சொல்லி பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், என் காதலியை பற்றி தப்பாக பேசவே கூடாது, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு கிடச்ச பொக்கிஷம், அவங்க வந்து எனக்கு கிடச்ச வரம் ரெண்டு பேரும், அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா, அவங்களுக்காக இந்த வேலை என்னங்க எந்த வேலை வேணாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே, சாரிங்க நானும் ஒன்றும் வேணும்ன்ட்டு கேட்கல, இப்படியும் எல்லாருக்கும் புருஷன் கிடச்சா சந்தோஷமாக இருக்குமேங்கிறதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னா, ஆதியும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் வந்து நீங்கள் டக்குன்னு பாரதியை பற்றி சொன்னோன்னா நான் லைட்டாக கோவம் வந்துருச்சு, என்னையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு வந்து பாரதி வந்து கரெக்டாக வந்து சேத்துல வந்து மண் காலை வச்சு பிசைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பிசைஞ்சு முடிச்சுட்டு அந்த தள்ளு வண்டி ட்ராலி இருக்குல்ல, ட்ராலி எடுத்துகிட்டு வந்து ஆதிக்கு வந்து உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மண் எடுத்து ஆதி வந்து போட்டு மம்புட்டி எடுத்து வந்து ஒவ்வொரு இதுவாக போட்டு செய்கிறாங்க. பாரதிக்கு வந்து அவங்களுக்கு ஆதிக்காக வந்து தானும் வந்து கஷ்டப்படுறாங்க. செம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன் எல்லாமே. ட்ராலி எடுத்துகிட்டு தள்ளிட்டு போய் உதவுறாங்க. ஆனால் பாரதிக்கு வந்து ஆதி தான் உதவி செய்யணும்னு தெரியுது. ஆனால் ஆதிக்கு வந்து பாரதி தான் உதவி செய்கிறாருன்னு கண்டுபிடிக்கல. எப்படி கண்ணை பார்த்தா பாரதி கண்ணு வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம், பட் ஆதி ஏன் கண்டுபிடிக்கலன்னு தெரில. ஏதோ வந்து அவசரமாக வேலையை முடிக்கணுங்கிறனால வந்து பாரதியை சரியாக கவனிக்காதனால கண்டுபிடிக்காமல் இருக்குது. எப்படியும் வந்து ஆதிக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்குமா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.